om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, சில நிமிஷங்களை ஒதுக்கி என்னுடைய வாக்கை மட்டும் நீ கேட்டாலே கண்டிப்பா உன்னை தேடி மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து சேர்ந்தே தீரும். இப்போ நீ என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறியோ, எது நடக்கணுன்ற எண்ணத்தோடு என் வாக்கினை கேட்கிறாயோ, அதை கண்டிப்பாக நானே உனக்கு நடத்தி தர்றேன். என்னை முழுமையாக நம்பும், மனமுருகி பிரார்த்திக்கும் என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே என் அருளால உன் வாழ்க்கையை அழகுபடுத்த போறேன். உன் வாழ்க்கையில எப்போதும் நீ எல்லாருக்கும் நல்லதையே நினைக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கும்போது, உன் எண்ணங்களும் செயல்களும் நல்லதாகவே இருக்கும்போது உன் வாழ்க்கையில எப்படி வெற்றி வராம போகும்? இதோ உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுப்பதற்காகவே இந்த murugan உனக்கு துணையா இருக்க போறேன். நீ ஆசைப்பட்டது எதையும் அடைவதற்கு நான் உனக்கு தடை போட மாட்டேன் என் செல்வமே. ஒரு தந்தை எப்படி தன் குழந்தையின் ஆசைக்கு தடையாக நிற்க மாட்டாரோ, தான் குழந்தை தன்னை விட நல்லா இருக்கணும்னு விருப்பத்தோடு அந்த குழந்தைக்காக அடிபணிஞ்சு அடிமையா போவாரோ, தான் குழந்தைய தான் தலைமையில தோள் மேல தூக்கி வச்சுக்கிட்டு தூக்கி கொண்டாடி மகிழ்வாரோ, அப்படிதான் இந்த தகப்பன் murugan நானும் உனக்கு துணையா இருந்து ஆதரவா இருந்து என் தோள் மேல உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை கொடுக்கணும். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் கைகளில் சேர்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால்தான் இப்போது கூட உன் விருப்பத்தை நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். வாழ்க்கையில நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கலாம், துன்பப்பட்டிருக்கலாம். ஆனா எப்போதும் நீ பட்ட கஷ்டத்தையும் நீ அடைந்த துன்பத்தையும் யாருக்கும் கொடுத்து விடக்கூடாது என்பதில் மட்டும் உறுதியாக இரு. எப்பவுமே நீ ஜெயிச்சுக்கிட்டே இருக்க மாட்டேங்கிறது உண்மைதான். அதே போல நீ எப்போதும் தோத்துக்கொண்டேவும் இருக்க மாட்டாய் என் செல்வமே. இப்போ நீ பார்க்குற தோல்விகள் எல்லாம் கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரதான் போகுது. அடுத்தவன் உனக்கு துரோகம் செஞ்சு வீழ்த்த அழிக்க நினைச்சாலும் அதை தாண்டி உன் வாழ்க்கையில நீ எழுந்து நடந்து வெற்றி அடையும்படி இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். யாராவது வந்து உன்கிட்ட ஐயோ பாவம்னு பேசி ஆறுதல் சொல்வது போல உன் கதையெல்லாம் கேட்குறாங்கன்னா அவங்க உண்மையிலேயே உனக்கு ஆறுதல் சொல்ல வந்தவங்கல்ல, ஆறுதல்ங்கிற பேர்ல உன் ரகசியங்களை தெரிஞ்சுக்க தான் வந்திருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தில் இருக்கும் பாதி மனிதர்கள் அடுத்த வீட்லையும் பக்கத்து வீட்டில் உள்ள வாழ்க்கையிலையும் என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே ஆறுதல் சொல்வது போல ரகசியங்களை தெரிந்து கொள்பவர்களாக இருக்காங்க. என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லாமுமாக உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். இந்த நிகழ்காலத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே எதிர்காலம் உன்னை மிகப்பெரிய அளவில் வரவேற்கும். நீ எப்போதும் எந்த தவறையும் செய்ய துணியாதே. எப்போதும் உண்மையை சரியை நேர்மையாய் சிறப்பான செயல்களை செய்ய பழகு. யாருடைய சந்தர்ப்ப சூழ்நிலை என்னன்னு தெரியாம யாரையும் தவறாக விமர்சிக்க வேண்டாம். உனக்கு நெருக்கமானவர்களே உன்னை புரிஞ்சுக்காம தப்பா பேசுறாங்களே நினைச்சு கோபம் விடாதே, கண்ணீர் வழியாதே. என்னதான் யார் என்ன செஞ்சாலும் அதன் மூலமா உன் வாழ்க்கையில எதுவும் மாறாதுங்கிறத உறுதியா புரிஞ்சுக்கோ.
உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கும்போது என்னை மீறி எந்த தவறும் உன் வாழ்வில் நிகழ விடமாட்டேன் என் செல்வமே. பணம் வாழ்க்கை இல்லைதான், ஆனால் பணம் இல்லாட்டி வாழ்க்கையும் இல்லை என்பதை புரிந்துகொள். ஒரு மனுஷன் வாழ்க்கையை நிம்மதியா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்வதற்கு பணமும் இப்போது ஒரு அடிப்படை அவசியமான விஷயமா மாறிடுச்சு. அந்த பணத்தை நீ நேர்மையான முறையில உண்மையான முறையில சம்பாதிக்கும் போது வாழ்க்கையே ஒரு இன்பமான மகிழ்ச்சியான விளையாட்டாக இருக்கும். எப்போதும் எதுக்கும் நீ பயப்படக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அதுக்காக பயங்கிற உணர்ச்சி வராமல் இருக்காது. பயம் வந்தாலும் அதையும் எதிர்கொண்டு அதையும் ஏற்றுக்கிட்டு கடந்து வர்றது தான் உன்னுடைய தைரியம். தைரியங்கிறது பயத்தை தாண்டி வெளிவருவது தான். நீ எந்த விஷயம் நடந்தாலும் அதை பார்த்து பயப்படாம அதை கடந்து வர தயாராகு. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களிடம் நீ பேசுகிற விதமும் பழகிற விதமும் சேர்க்கையும் நல்லா இருந்தா உன் வாழ்க்கை தானாகவே நல்லபடியாயிடும். இந்த உலகில் அனைத்தும் தேவைக்கு மட்டும்தான். வேஷம் போடுற பொய்யான போலியான மனிதர்களிடம் பாசம் காட்டி நீ வீணாக போயிட வேண்டாம் என் செல்வமே. ஒருத்தருடைய செயல் பிடிக்கலைன்னா அவங்கள பார்த்து கோவப்படுறதை விட அவங்கக்கிட்ட பேசுகிறத பழகுறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டினாலே எல்லாமே சரியாயிடும். அதை விட்டுட்டு அவனுக்கு பிடிக்காதவங்க கிட்டே பேசிக்கிறதும் பழகுறதும் அப்புறம் அவங்க செய்கிறது உனக்கு பிடிக்கலை பிடிக்கலைன்னு குறை சொல்லிக்கிட்டும் இருக்காத. மகிழ்ச்சினா என்னங்கிறது இங்கே உள்ள நிறைய பேருக்கு புரியலைன்னு தான் நான் சொல்லுவேன். பெரிய வீடு சொந்தமாக இருந்தா, ஆடம்பரமான காரு, பங்களா, பகட்டான உடைகள், அதிக விலையில் வாங்குகிற பொருட்கள் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தால் அதுதான் நமக்கு பெருமை, அந்தஸ்து, கௌரவம் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் நம்ம வச்சுருந்தோம்னா அடுத்தவங்க நம்ம மேலே மதிப்பாக மரியாதையாக நடப்பாங்க, அதுதான் தனக்கு மகிழ்ச்சின்னு நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சொந்த வீட்டில் இருந்தால் தனக்கு மகிழ்ச்சி நினைப்பாரு. சின்ன பதவியில் இருக்கக்கூடியவர், கொஞ்சமாக சம்பளம் வாங்கக்கூடியவர் ஒருத்தர் பெரிய பதவி உயர்வு கிடைச்சி அதிகாரம் வருமானம் நிறைய வந்தால் மகிழ்ச்சின்னு நினைக்கிறாங்க. பட்டு புடவை நகையெல்லாம் போட்டுக்கிட்டு விசேஷத்துக்கு போனாதான் அது ஒரு பெருமை, சந்தோஷம், மகிழ்ச்சின்னு சில பெண்மணிகள் நினைக்கிறாங்க. பட்டு புடவையும் வேலையில் பதவி உயர்வும் புதிய பெரிய காரும் வீடும் வாங்கிய பிறகும் அந்த மகிழ்ச்சி கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் நீடிக்கும். அதுக்கப்புறம் மனசு திருப்தி அடையாம இதை விட பெருசா வேற எதையாவது தேடி ஓடத்தான் செய்யும். ஏன்னா மனசு எப்போதுமே குரங்கு போல, அது இங்கும் இங்கும் அலை பாய்ந்துகிட்டு தான் இருக்குமே தவிர ஒருபோதும் அடங்க போறதில்லை. நீதான் மகிழ்ச்சிக்கான அளவுகோலாக பொருட்களை நினைக்காம சந்தோஷத்தை நினைக்கணும். மகிழ்ச்சிக்கான அளவுகோலாக பொருட்களை நினைப்பதால் தானே திருப்தி அடையாம இதுக்கு மேல வேற பொருள், இதுக்கு மேல வேற பொருள்னு மனசு ஏங்குது. அதனால துயரமும் துன்பமும் வருத்தமும் வருகிறது. எப்போதும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உன் கைகளில் உன் சம்பந்தப்பட்டதா உன் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும்படி பார்த்துக்கோ. மகிழ்ச்சிங்கிறது அடையக்கூடிய இலக்கு அல்ல, மனநிறைவோடு கூடிய மகிழ்ச்சி தான் ஒருவருக்கு உள்ளார்ந்த மகிழ்ச்சி, உண்மையான மகிழ்ச்சிங்கிறதையும் புரிஞ்சுக்கோ.
நிறைவான வாழ்க்கைய நிம்மதியான வாழ்க்கையா நினைச்சு வாழ தயாராகு. ஏமாற்றமும் கோபமும் சோகமும் துயரமும் மகிழ்ச்சியும் விரக்தியும் இது எல்லாமே கவலைகளின் கூட்டுதான். இதெல்லாம் சேர்ந்துதான் மனிதனுடைய வாழ்க்கையும் இருக்கும். நீதான் எல்லாத்தையுமே அனுபவிச்சு கடந்து வர கத்துக்கணும். உன் வாழ்க்கையில நீ ஏதோ செஞ்சிட்டேன்னு மற்றவங்க உன் மேல பழி போடும்போது, இல்லை நான் அதை செய்யவே இல்லைன்னு உன் தவறை எடுத்து பேசி வாதாடுவதை விட நியாயப்படுத்துவதை விட சரின்னு பழியை ஏத்துக்கிறதுல தப்பு இல்லை. உன் கூட பிறந்தவங்க, உன் வீட்டில் உள்ளவங்க, உன் குடும்பத்தில் உள்ளவங்க உன் மேலே ஒரு சின்ன பழி போடும்போது சரின்னு விட்டு கொடுத்து போகும்போது அங்கு உறவுகள் நிலைக்கும், நிரந்தரமாக நிம்மதியாக நீயும் இருக்கலாம் அல்லவா? மனிதனுக்கு எதிர்காலத்தில் அது சரியாயிரும் இது சரியாயிரும்னு எதுக்கெடுத்தாலும் பெருசாக ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கான். ஆசைகளுக்கு தான் எதிர்காலம் தேவை. ஆனந்தமாக வாழ்வதற்கு இந்த நிகழ்காலமே போதும். இந்த நிகழ்கால வாழ்க்கையில உனக்கு கிடைச்சதையே நீ நிம்மதியாக ஏற்றுக்கிட்டு மகிழ்ச்சியோடு வாழ தயாராகு. உன் மனசுல இருக்கக்கூடிய அழிக்க முடியாத காயங்களையும் மற்றவங்க கிட்ட எடுத்து சொல்ல முடியாத வலிகளையும் வேதனைகளையும் எல்லாத்தையுமே இந்த murugan நான் அறிவேன். உன் மனசுல இருக்கிற ஓராயிரம் வலிகளுக்கும் அர்த்தங்கள் எனக்கு தெரியும். என் செல்ல பிள்ளையானே, எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் தர்றேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கடன் வாங்கி செலவு செய்ய நினைக்காதே. நீயும் கடன் வாங்கக்கூடாது. சொந்தக்காரவங்க கூட பிறந்தவங்க அவங்க குடும்பத்துக்குன்னு யாருக்கும் கடன் வாங்கியும் நீ கொடுக்க வேண்டாம். நீ கடன் வாங்கினாலும் அடுத்தவங்களுக்காக வாங்கி கொடுத்தாலும் அது இரண்டுமே உன் வாழ்க்கையை தடுமாற வைக்கக்கூடிய விஷயங்கள் என்பதை புரிந்து கொள். எப்போதும் புத்திசாலி பிள்ளையான நீ அறிவாளியா இருந்தா அதை திறமைசாலி நினச்சிக்கிற. அதுவே அடுத்தவங்க அறிவாளியா இருந்தாங்கன்னா ஏன் அவங்கள தந்திரமா வேலை செய்கிறாங்க, அப்படி இப்படி செய்கிறாங்கன்னு தந்திரசாலிகள் என்ன சொல்கிற? எல்லாருமே அறிவாளித்தனமா புத்திசாலித்தனமா யோசிக்கிறாங்கன்னு எல்லாரையும் பாராட்ட கத்துக்கோ. நல்லவர்கள் தீயவனை பார்க்கும்போது வழிவிட்டு ஒதுங்கி போவது பயத்தால அல்ல, இவன் கூட போய் ஏன் மோதணும், சேறு மேலேயே நம்ம கல்லை போடணுங்கிற போலதான் நல்லவர்கள் கெட்டவர்களை பார்க்கும்போது வழிவிட்டு ஒதுங்கி போவார்கள். நீயும் அப்படி உன் குணத்தோட ஒத்து வராதவர்களோட, உன் மனசோட உன் வாழ்க்கையோட சரி வராதவர்களிடம் ஒதுங்கி போக கத்துக்கோ. யார் எவ்வளவுதான் வளர்ச்சி அடைஞ்சாலும் யாரை பார்த்தும் பொறாமைப்படக்கூடாது. அவங்க எப்படி முன்னேற்றம் அடைஞ்சாங்க, அவங்க ஜெயிச்சாங்கன்னு அவர்களின் உழைப்பின் தன்மையை தான் புரிந்து அதை பார்த்து கத்துக்கணுமே தவிர, அவங்க எப்படி இப்போ இவ்வளோ தூரம் வந்தாங்க, அவங்க எப்படி இப்படி வாழ்கிறாங்க, அவங்க எப்படி இப்படி அழகா நல்லா வாழ்க்கையை வாழ்கிறாங்கன்னு போட்டி என்னவோ பொறாமை குணமோ உனக்குள்ளே வரவேணாம். வாழ்க்கைங்கிறது அவங்கவுங்களுக்கு எப்படி அமையணுமோ அப்படி நான் அமைச்சு கொடுத்துருக்கேன். நீயும் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து காட்ட தயாராகு.
வாழ்க்கை சில பேருக்கு கரடு முரடாகவும் சில பேருக்கு இலகுவாகவும் இருக்கும் தான். எப்படி இருந்தாலும் வாழ்க்கை அதன் போக்கில் வாழ கத்துக்கோ. யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாதே. உன் மனசாட்சிக்கு மட்டும் நீ பயந்தா போதும். இங்கே யாரும் வந்து உன் தலையை வெட்ட போகிறதில்ல. அதனால சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படாம நீ என்ன கேட்கணும்னு நினைக்கிறியோ பேசணும்னு நினைக்கிறியோ அதை பக்குவமாக பார்த்து பேசிடு. உன் கை மீறி எதுவும் போகாமல் எல்லாமே உனக்கு சாதகமாக நல்லபடியாக நடக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் உனக்கான காரியங்களை செயல்படுத்தும் போதும் உனக்கான விஷயங்களிலும் பயப்படாமல் துணிச்சலோடு பேசும்போது யோசிச்சு நடந்து கொள்ளும்போது இந்த பிரபஞ்சமே உனக்கு துணையாக இருக்கும். அது இதுன்னு பயந்து நல்ல சந்தர்ப்பங்களை தவற விட்டுறாதே. கூட்டத்தில் போய் சேராம தனியா தனித்துவத்தோட தனித்திறமையோட வாழ்ந்து ஜெயிச்சு காட்ட தயாராகு. உனக்கு ஆதரவாக இங்க பல சந்தர்ப்பங்கள் கொட்டி கிடக்குது. வாழ்க்கையில முன்னேறணுன்ற எண்ணத்தோட துணிச்சலாக நீ ஒரு அடி முன்னால எடுத்து வச்சாலே இந்த murugan உனக்காக பல அடிகளை உன் கையை பிடிச்சுக்கிட்டு நடக்க வைப்பேன். வெற்றியின் உச்சம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. வெற்றியின் உச்சத்தை தொட்டு துணிச்சலோட தைரியத்தோட கம்பீரமா நீ வாழத்தான் போகிறாய் என் செல்வமே. இந்த உலகத்துல கவலையே இல்லாத மனிதன் யாரும் இல்லை. நீயும் கவலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துடாம உன் திறமையை பயன்படுத்தி வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. கவலை, கஷ்டம், பிரச்சனை எல்லாருக்கும் இருந்தாலும் கவலைப்பட்டினா உன் மனசு பலம் இழந்து போகும். அதனால உன் திறமையின் மூலமாக வெற்றி பெற தயாராகு. கஷ்டம் நஷ்டம் எது வந்தாலும் அதை நீ தான் அனுபவிக்க போற. மற்றவங்களுக்கு அது வெறும் கதை தான். அதனால உன் வலியையும் வேதனையும் நீ யாரிடமும் சொல்லாமல், யாரிடமும் போய் ஆறுதலை தேடாம உனக்கு நீயே ஆறுதல் அளிக்கும் வகையில மன தைரியத்தை வளர்த்துக்கோ. உனக்கு எல்லாமுமாக உன் அப்பன் murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். வலிமை உள்ள ஆளாக நீ உன்னை நினைச்சினா வலிமை படைத்தவனாக ஆக முடியும். கோழை நினைச்சினா இன்னும் கோழையாக மாறி போவாய். எல்லாமே உன் மனசுல தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு எல்லாமுமாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நன்மைகளை நடத்தி தரேன். உனது தோல்விக்காக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும், அதாவது நீ தோத்து போகணும்னு உனக்கு எதிராக வேலை செஞ்சு காத்துக்கிட்டு இருக்க மனித மிருகங்களுக்கு மத்தியில நீ தோத்து போயிடக்கூடாதுன்றதுல உறுதியாக இரு. எப்போதும் நீ வெற்றி பெற்றா மட்டும்தான் இந்த உலகம் உன் பேச்ச கேட்கும், உனக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்குன்ற யுக்தியை புரிந்து கொண்டு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு தயாராக இரு. என்ன செஞ்சாலும் எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு நீ செய்யும் போது அது நிச்சயம் நல்ல பலனையே கொடுக்கும். இந்த உலகத்துல உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் இந்த murugan நிச்சயம் உனக்கு துணையாக இருப்பேங்கிறத நீ புரிஞ்சுக்கணும்.